சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சிட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Kaarthik Pillai and welcome to the K T V. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் ரிசல்ட் அப்படிங்கிறது நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், சீரியஸாக பார்த்துட்டு இருக்கோம் மக்களே. இந்த சீரியஸில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் ரெண்டு மாநில கட்சிகளுக்கு சின்ன அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது. எதுன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி, நாம் தமிழர் கட்சி. இதில் விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிறது கிடைத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடையாது. அது ஏன் நம்ம பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது நிஜமாகவே ஒரு மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லணும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த election two thousand twenty five election ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு தனி இண்டிவிஜுவல்ஸ் நம்ம பாராட்டி ஆகணும். அது யாருன்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா எலெக்ஷன் ரிசல்ட் வந்திருக்கு மக்களே. இந்த ரிசல்ட்டை பற்றி நாம் பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் ரெண்டு கட்சிகளுக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு சின்னத்தின் அடிப்படையில். ஸோ சின்ன மாதிரி அது சின்ன அங்கீகாரம் அப்படிங்கிறது எந்தெந்த அடிப்படையில் கிடைக்கும் நம்ம வீடியோ பார்த்துருப்போம். பட் சின்ன இங்கேயும் ஒரு சின்ன கிளிம்ஸ் கொடுக்க ஆசைப்பட்றேன். லோக்சபா எலெக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு, அசம்பிளி எலெக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு லோக்சபா எலெக்ஷன்ஸை ஒன்று ரெண்டு எம்பி ஒரு சின்னத்தில் சின்னத்தில் நின்று ஜெயிச்சிருக்கணும் ஒரு கட்சிக்கு. அப்படின்னா சின்ன அவனுக்கு கிடச்சிரும். இல்லைனால் யாருமே ஜெயிக்கலனாலும் பரவாயில்ல, எட்டு பர்சன்ட் ஓட்டு கிடச்சிருக்கணும். சரி, இந்த அடிப்படையில் பார்க்குறப்போ ரெண்டு கட்சிகளுக்கு இது கிடச்சிருக்குன்னு நம்ம சொல்லணும். ஒன்று விடுதலை சிறுத்தை கட்சி, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி. மக்களே, ரெண்டு பேருக்கும் பாடுகள் நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு சின்ன முரண்பாடு இருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இந்த ஒரு விஷயம் ஆல்மோஸ்ட் அவங்க கட்சி ஆரம்பித்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்பொழுதுதான் அங்கீகாரம், சின்ன அங்கீகாரம் கிடைக்குது அப்படிங்கிறது I think it is too late மக்களை. ஏனென்றால் இப்போ இந்த இடத்துலையுமே இந்த எலெக்ஷன்லையுமே சிதம்பரம் தொகுதி, விழுப்புரம் தொகுதி, சிதம்பரம், விழுப்புரம். ஆல்ரெடி சிதம்பரத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன்லேயே பானை சின்ன திருமாவளவன் நின்று ஜெயிச்சிருக்கார். விழுப்புரத்தில் பானையில் நிற்கல, he stood, Ravikumar அவர்கள் ஸ்டுட் இன் டிஎம்கே சின்னத்தில் இருக்கார். இப்போ இதில் என்ன, இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பானை கொடுக்கப்பட்டது, தனி சின்னம், தனி தொகுதி. இப்போ இதில் நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது not that struggle அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் திங், திமுகவோட கூட்டணி இருக்குது. திமுக இப்பொழுது ஆளுங்கட்சி, திமுக அதிக ஓட்ஸாக இருக்கக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில். திமுக கூட அலையன்ஸ் இருக்கின்றன. திமுக கூட கிட்டத்தட்ட எட்டு பார்ட்டி, எட்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி அலையன்ஸ் இருக்குது. திமுக, காங்கிரஸ், ஐயுஎம்எல், விசிகே, மதிமுக, இன்னும் இன்னும் கிட்ட ரெண்டு மூணு கட்சிகள் இருக்கின்றன. ஸோ ஒரு எட்டு காங் கம்யூனிஸ்ட் எம், கம்யூனிஸ்ட் ஐ எல்லாமே இருக்கின்றன. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு கட்சிகளுடைய அலையன்ஸை வைத்துக்கொண்டு இதில் விசிகே வந்து தனி சின்னத்தில் தனி சின்னத்தில் போட்டி போடுறாங்க. ரைட்டு. இப்போ என்னன்னால் சிதம்பரமாக இருக்கட்டும், விழுப்புரமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு தொகுதியிலுமே திமுக, காங்கிரஸ், ஐயுஎம்எல், கம்யூனிஸ்ட், ரெண்டு கம்யூனிஸ்ட் பார்ட்டி, விசிகே, மதிமுக, இவங்க எல்லா தொண்டர்களும், இந்த ஆட்கள், இவங்க இவங்களை சார்ந்த நபர்கள், அங்கே உள்ள மக்கள், இவங்களை கே இவங்களை வந்து கேன்வாஸ் பண்ணி, எப்பா இங்கே நான் தான் நிற்கிறேன், இங்கே நீ உதயசூரியனுக்கு போடுறதுக்கு பதிலாக, இல்லை உன் கட்சியில் உள்ள மற்ற சிம்பலுக்கு போடுறதுக்கு பதிலாக எனக்கு போட்டு ஓட்டு, நான் தான் கேண்டிடேட்டு அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அப்படி இந்த வெற்றியை கொண்டாடுகின்ற விடுதலை சிறுத்தை கட்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றியாக நாம் பார்ப்பதற்கு முடியாது. இவ்வளோ கட்சி கூட்டணி, இவ்வளோ தொண்டர்கள், இவ்வளோ ஆட்கள், பணம் செலவு பண்ணுறதுக்கு எல்லா ரூபத்திலையும் முடிந்த எல்லா ரூபத்திலையும் திறமை இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், அண்டு ஆளுங்கட்சி கூட்டணி வேறு, இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு தொகுதியில் தனி சின்னத்தில் போட்டி போட்டு அவங்க வந்து ஜெயிக்கிறது அப்படிங்கிறதும், இப்போ சின்னத்தை கைப்பற்றிருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு பெரிய வெற்றியாக நாம் பார்க்க முடியாத மக்களை. ஸோ விடுதலை சிறுத்தை அப்படிங்கிற சின்னத்தை இந்த முறை அவங்க வந்து அங்கீகாரம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றி கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இது ஈஸி ஜாப் தான். And it's too late also for V C K. And coming to the Naam Tamilar Katchi, உண்மையிலேயே சொல்லணும் மக்களே, நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், சித்தாந்தம் வைஸ் இவர்கள் வந்து தமிழகத்துக்கு செட் ஆவாங்களா அப்படின்னு பார்த்தால் கண்டிப்பாக முடியாது. அண்ட் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து விடுதலை புலிகள் சப்போர்ட்டு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இன்ஃபேக்ட்டு ரீசெண்டாக பார்த்தா தெரியும், விடுதலை புலிகள் ரிவைவ் ஆகிறதுக்கு நாம் தமிழர் கட்சி பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டுருக்குறாங்க அப்படிங்கிற அளவுக்கு என்ஐஏ என்கொயரிலாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நெய்தல் படை உருவாக்குவேன், துப்பாக்கி கொடுத்துருவேன் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறதுக்கு, இந்த மாதிரியான ஒரு கொள்கைகள், இந்த மாதிரியான ஒரு பேச்சு, இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் நாம் அதில் உடன்படவில்லை. Same thing with B J P also. So பிஜேபியை பொறுத்தளவுக்கும் அவங்களுடைய ஹிந்துத்துவ சித்தாந்தத்துக்கும் நாம் உடன்படவில்லை. ஏன்னால் அப்படி உடன்பட்டு விட்டால், சில பேர் நம்ம பேசுகிறப்ப சொல்கிறாங்க, sir Pakistan is becoming has is all is already an Muslim country, there are Muslim countries, there are Christian countries, why not India be a Hindu country அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டாங்க, ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், கான்ஸ்டியூஷன் அப்படிங்கிற ஒன்று வரையறுக்கப்பட்டிருக்கு சார், அம்பேத்கர் எழுதியிருக்கிறாரு. அதில் யாராக இருந்தாலும் உங் தனி இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரஜை நீங்கள் எந்த மதத்திலையும் பின்பற்றலாம், எந்த மதத்திலையும் கும்பிடலாம், மதத்தை பின்பற்றாமலும் இருக்கலாம். ஸோ அது உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ். ஸோ எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த மதத்தையும் நீங்கள் வந்து பின்பற்றாமலும் இருக்கலாம்ன்ற கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு செக்யூலர் கண்ட்ரியில் you cannot change a secular country into a relig particular religion country. அது நீங்கள் மாற்றவே கூடாது, மாற்றவும் முடியாது. Against to constitution of India sir. Modi அவர்கள் அம்பேத்கரை பற்றி அவ்வளோ பேசுகிறாரு, Ambedkar constitution constitution of India தான் என்னுடைய உயிர் மூச்சுன்னு பேசக்கூடிய மோடி எதுக்கு வந்து ஹிந்து கண்ட்ரின்னு நம்ம நாட்டை மாற்ற ட்ரை பண்ணுறாருன்றது இங்கே மிகப்பெரிய முரண்பாடு. ஹிந்துத்துவான்ற சித்தாந்தத்துக்குள்ள இந்தியாவை அடக்க முடியாது, அது against against the constitution of India. இந்தியாவுக்குள்ள பல ரிலீஜன் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க, பல மதம் ஃபாலோ பண்ணுறவங்க, பல கல்ச்சர் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அதுதான் இந்தியாவுடைய அழகே. வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவுடைய அழகே. ஸோ நீங்கள் ஹிந்து கண்ட்ரியாக இந்தியாவெல்லாம் கொண்டு வந்துட முடியாது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்த மக்களே, இதுதான் ரியாலிட்டி. ஸோ பிஜேபியோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ சித்தாந்தம் அடிப்படையில் இவங்ககிட்ட நம்ம இவங்ககிட்ட கம்ப்ளீட்டாக நம்ம மாறுபடுறோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு அவங்க சித்தாந்தங்கள் சித்தாந்தத்தில் மாறுபடுறோம். அவங்க சில கொள்கைகள் சொல்லுவாங்க மக்களே, அதாவது தேர்தல் வாக்குறுதின்னு எடுத்துக்கலாம் அந்த விஷயத்தை. அந்த தேர்தல் வாக்குறுதிகளில் சில விஷயம் கொஞ்சம் சரி வராமல் இருக்கும், பட் சில விஷயம் நல்லா இருக்கும். அதையும் நம்ம இங்கே குறிப்பிட்டாகணும். ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கணும் மக்களே. நான் ஏன் விசிகேவுடைய அங்கீகாரத்தை நான் பெருசாக நாங்கள் பேச முடியும்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஏழு பெரிய ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட லாங் லாங் சஸ்டைனிங் கட்சிகள் இருக்கின்றன திமுக கூட. அந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் சின்னத்தில் நின்று நீங்கள் வந்து இந்த இடத்துல உங்கள் சின்னத்தை உங்கள் சின்னத்துக்கு நீங்கள் அங்கீகாரம் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு பத்து பேர் கூட நின்றுட்டு இருக்கிறான், பத்து பேர் சேர்ந்துச்சுன்னா வெற்றி பெறது பெரிய விஷயம் கிடையாது. நம் தமிழ் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு ஸ்ட்ரக் they face lot of struggles இந்த எலெக்ஷனில். கடைசி வரைக்கும் விவசாய சின்னம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தவங்க கடைசியில் ஏதோ ஒரு கட்சி, ஒரு லெட்டர் பேடு கட்சி வந்து விவசாய சின்னத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க.
கடைசி நேரத்தில் விவசாய சின்னம் கிடைக்கல அவங்களுக்கு. அண்ட் மோரோவர் அது அவங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இல்லை, because they doesn't have an அங்கீகாரம். ஸோ விவசாயக்கு சின்னம் போயிடுச்சு. கிட்டத்தட்ட கடந்த ரெண்டரை ரெண்டரை வருஷமாக போடுற மீட்டிங் எல்லாத்துலேயுமே இதான் நம்ம சின்னோன்னு விவசாய சின்னத்தை காமிச்சு காமிச்சு வந்து பேசிக்கிட்டு இருக்கிற சீமான் அந்த ரெண்டரை வருஷமாக அவருடைய சின்னம் முக்கியமாக, அது அந்த சின்னத்துக்காக ஓட்டு விழுமா சீமானுக்கு ஓட்டு விழுமா பார்க்கலாம் அப்படின்னு விவாதமே பண்ணாங்க. இது ரெண்டு ஆஸ்பெக்ட் நம்ம பார்க்கணும் மக்களே. விவசாய சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போனது ஒரு பக்கம் சீமானுக்கு ப்ளஸ்ஸாகவும் இருந்தது, ஒரு பக்கம் அவருக்கு இடியாகவும் இருந்தது. எப்படி இடின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டரை வருஷமாக இதான் நம்ம சின்னம் அப்படின்னு மக்கள்கிட்ட காட்டி காட்டி ஓட்டு கேட்டிருந்தார். இப்போ கடைசியாக சின்னம் மாறிடுச்சு அவருக்கு. இங்கே இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமே வச்சாங்க. இதுவரையில் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் சின்னத்தை பார்த்து ஓட்டு போட்டாங்களா இல்லை சீமானை பார்த்து ஓட்டு போட்டாங்களா அப்படிங்கிற ஒரு டிபேட் வந்தது. அந்த டிபேட்டை இன்னைக்கு எப்படி அவருக்கு ஊர்ஜினப்படுத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடலப்பா, நாம் தமிழர் கட்சினா சீமானை பார்த்து மட்டும்தான் ஓட்டு போட்டாங்க மக்கள் அப்படிங்கிறத அவர் காமிச்சிருக்காரு. அண்ட் செகண்ட், ஏன் இதை ப்ளஸ்னா சொல்கிறேன்னா மக்களே, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற விஷயம் லைம் லைட்டில் வர்றது, எல்லா மீடியாவுக்கும் பேசும் பொருளாக வர்றது அப்படிங்கிறதே ரொம்ப அபூர்வமான விஷயமாக தான் இருக்கும். எலெக்ஷன் சமயத்தில் இந்த சின்னத்தை காப்பாற்ற முடியல அப்படிங்கிறதும் சவுக்கு சங்கர் பேசுகிற வார்த்தைகள் எடுத்துக்கணும். அந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப அந்த சமயத்தில் ட்ரெண்ட் ஆச்சு. இதனால் என்ன ஆச்சுன்னா, நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாடு பூரா பயங்கரமாக வந்து பீப் இன்டு it அப்படின்னு ஆச்சு. எல்லாரும் பற்றி பேச ஆரம்பித்தாங்க, மொத்த மீடியாவும் பேச ஆரம்பிச்சது. கடைசியாக அவருக்கு மைக் சின்னம் கொடுத்தது அப்படிங்கிறது வரைக்கும் எல்லா ஊடகமும் பேசினாங்க. அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீ ப்ரோபகண்டா கூட சொல்லலாம். அது அவருக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாகவும் அமைந்தது இந்த மைக் அப்படிங்கிற சின்னம் கிடைத்த சமயத்தில். அண்ட் மோரோவர், நாம் நம்மளை பர்சனல் ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா, சீமானுடைய பேச்சுக்கு கிடைச்ச சின்னம் சூப்பர் சின்னம் தான். அவர் மைக்கை பிடிச்சி பிடிச்சா ஓட்டு வாங்கிட்டு இருக்காரு இங்கே. ஸோ அதனால் அதுக்கு கிடைச்ச சூப்பர் சின்னம் தான் மக்களே. இன்னொரு விஷயம் பார்க்கணும், நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த எலெக்ஷனில் அவங்க வாங்கின வாங்கின ஓட்டு ஒன்று புள்ளி ஒன்று ஜீரோ பர்சன்டேஜ், ரெண்டாயிரத்தி பதினேழில் two point one five percent, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது three point eight nine percent, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று six point seven two percent and it it got drastic increase two ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு eight point two zero percent. இப்போ நம்ம இதை கம்பேர் பண்ணலாம் மக்களே, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணலாம். ஆக்சுவலி இந்த கட்சியை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கம்பேர் பண்ண அவசியமே இல்லை, இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணலாம். ஏன்னு சொன்னீங்கன்னா, இவங்க எல்லா சமயத்துலேயுமே கூட்டணி கிடையாது, தனியாக நிற்பாங்க. அதுலேயும் ஐம்பது பர்சன்ட்டு பெண்களுக்கு கொடுத்து ஐம்பது பர்சன்ட் நிற்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க அந்த இந்த இடத்துல. இப்போ நம்ம just for the comparison we are taking ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ போன லோக்சபா எலெக்ஷன் இந்த லோக்சபா எலெக்ஷன் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ ஆல்மோஸ்ட் there is Four point three percent rise இருக்குது மக்களே, which is very very huge. செம ரைஸ் இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த முறை அவங்க வாங்க வாங்கின ஓட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருக்காங்க. நான் அவங்களோட கேண்டிடேட்ஸ் லிஸ்ட்டை படிக்கிறேன் பாருங்கள். இது ஏன் இன்னும் நான் உங்களுக்கு வந்து இது வெற்றின்னு சொல்கிறேன்னா, இந்த கேண்டிடேட்ஸ் யாருமே நமக்கு ஒரு பெருசாக பரிச்சயம் இல்லாத கேண்டிடேட்ஸ். யார் தனிப்பட்ட அந்த கேண்டிடேட்ஸ் யாரும் நமக்கு தெரியாது. ரெண்டு மூணு பேர் நமக்கு தெரியும் அதிகப்படியாக, வேறு யாருமே நமக்கு தெரியாது. There is no star candidates. இப்படி இருக்கும் பட்சத்தில் முப்பத்தஞ்சு லட்ச முப்பத்தஞ்சரை லட்சம் பேர் என்டிகே ஓட்டு போட்டிருக்காங்க. இன்னொரு ஆஸ்பெக்டையும் பார்க்கணும். என்னன்னால், இவங்கெல்லாம் வெற்றி பெற்றா வெற்றி பெற்றுட்டாங்க யாராவது ஒருத்தவங்கனால் நாடாளுமன்றத்தை போய் என்ன பேசுவாங்க, யார் சப்போர்ட்டாக பேசுவாங்க, இது எதுவுமே மக்கள் யோசிக்கல. முழுக்க முழுக்க சீமானுடைய பேச்சு அண்ட் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவங்க இதை ஃபாலோ பண்ணி பேசக்கூடிய பேச்சு கூட சொல்லலாம. ஸோ இதை மட்டுமே நம்பி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். நான் கேண்டிடேட்ஸை படித்து காட்டுறேன் பாருங்க. அப்சியா நஸ்ரைன், பிரகலதா, கார்த்திகேயன், இவர் நமக்கு தெரியும். டாக்டர் கார்த்திகேயன் ஓரளவுக்கு பரிச்சயமானவர், யூடியூப்லவும் இருக்கார், ப்ளஸ் அவர் டாக்டராக இருக்கார். அண்ட் இவர் கொஞ்சம் அங்கங்கே ஏதாவது போராட்டம் பண்ணி கொஞ்சம் முகம் கொஞ்சம் கொஞ்சம் முகம் தெரிஞ்ச ஒரு நபராக இருப்பார். அமுதினி, தமிழ்ச்செல்வி, ஜான்சி ராணி, கலாமணி, மணிவாசகன், அபிநயா, நிரஞ்சனா, கார்மேகம், ஜெகதீசன், சந்தோஷ்குமார், மரியா ஜெனிஃபர், கருப்பையா, வித்யா வீரப்பன், இவங்க மட்டும்தான் தெரிஞ்சவங்க. பட் இவங்க கம்மி ஓட்டு தான் வாங்கினாங்க. வீரப்பன் பொண்ணு வீரப்பன் பொண்ணு பிரபலப்படுத்தப்பட்ட வித்யா வீரப்பன் கொஞ்சம் ஸ்டார் வேல்யூ இருந்ததா மீடியா பேசுச்சு. பட் அவங்க பெரிய அதிக அதிக ஓட்டு வாங்கலைன்றது இங்கே நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். சத்யாதேவி, காளியம்மாள், பி காளியம்மாள், இவங்க கொஞ்சம் பரிச்சயமாக இருந்தாங்க. ஸோ இவங்களும் கார்த்திகேயன், டாக்டர் கார்த்திகேயனும் மட்டும்தான் கொஞ்சம் பரிச்சயமான முகங்களாக நமக்கு தெரிகின்றன. M Karthika, Kanimozhi, Jayakumar, R Thenmozhi, Sureshkumar, Menaka, Chandraprabha, Manojkumar, Ezhilarasi, Kalanjiyam Sivakumar, Isai Mathivanan, M E Humayun Kabir, Madhan Jayapal, Jagadish Chandar, Raveena Ruth Jen, T Rajesh, Sathya, Seethalakshmi, Ramesh Babu, Mahesh Anand, Pechumuthu, Arulmozhithevan. இதில் வந்து களஞ்சியம், மு களஞ்சியம்னா சொல்லலாம், அவர் வந்து டைரக்டராக இருந்திருக்காரு. பட் டைரக்டராகவும் அவர் வந்து ரொம்ப ஃபெமிலியர் டைரக்டர், வெற்றி கொடுத்த டைரக்டர்ன்ற மாதிரி அவரும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சின்ன டீமை வச்சுக்கிட்டு முக்கியமாக எங்கேயும் பணம் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் பணம் கொடுத்து ஓட்டு வாங்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தேர்தலாக தேர்தலை இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற கரெக்டான ப்ராசஸில் பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லணும். அண்ட் மோரோவர் இந்த முறை பெருசாக எங்கேயும் பணம் கொடுத்தும் வந்து ஓட்டு வாங்க முடியலன்னு சொல்கிறாங்க மக்களை. நாம் விசாரித்த வரையில் எங்கேயுமே பெருசாக பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கு எந்த பெரிய கட்சியுமே திமுக, அதிமுக அண்டு பிஜேபி யாருமே பெருசாக முய முயற்சி பண்ண முடியல. அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்தது. தேர்தல் ஆணையம் இந்த வாட்டி இதை சூப்பராக பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இந்த முறை தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திமுக எடுத்துக்கிட்டிங்கனால் திமுகவுக்கு இந்த முறை போன முறை கம்பேர் பண்ணுறப்போ அவங்களுடைய ஓட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அதிமுக எடுத்தால் ஒன் பர்சன்ட் ஓட்டு அதிகமாகிருக்கு. அவங்க விசிகாவை எடுத்தால் அவங்க ஓட் பர்சன்ட் பெருசாக அதிகமாக அதிகமாக ஆகலை. பட் ஒரு விஷயம் என்னென்னால் இவங்களுடைய ரெண்டு எம்பி கிடச்சிருக்கிறாங்க அவங்க அவங்க சின்னத்துலேயே. பட் இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு they have got huge rise. So அவங்களுக்கு ஓட் ஷேர் அதிகமாக இருக்குது. Almost eight point one nine percent ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க, யாருடைய கூட்டணியும் இல்லாமல். சரி, உண்மையாகவே பாராட்டணும் மக்கள் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு. இவங்க சித்தாந்தம் எடுபடுமா எடுபடாதா? சித்தாந்தம் எடுபடாது கண்டிப்பாக. இவங்களுடைய கொள்கைகள் எடுபடாது. ஆனால் இவங்க சொல்லக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகள் சில விஷயங்கள் நல்லா இருக்கும் நம்ம கேட்குறப்போ, அது வந்து ரியாலிட்டி கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும்னு நமக்கு தோணும். சித்தாந்தம் வைஸ் சீமான் அவர்கள், இந்த விடுதலை புலிகள் அவங்களுடைய சப்போர்ட்டு, இன்ஃபேக்ட் அவங்க ரிவைவ் பண்ணுறதுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், தமிழ் தேசியம், இதெல்லாம் இன்றைய காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் இது ஒத்து வராத விஷயம். அது தமிழ் தேசியன்றதுக்கு அவங்க சொல்லக்கூடிய அர்த்தம் வேறு மாதிரி அவங்க இப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழன் தான் ஆளணும்னு சொல்கிறார். அப்படி சொன்னால் அந்த அடிப்படையில் சீமானே வந்து ஒரு ஒரு மலையாளி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்தும் ப்ரிவேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டை தமிழன் ஆள்றது தான் தமிழ் தேசியன்றது கிடையாது. தமிழ் தேசியன்றதுக்கான வார்த்தைக்கான அர்த்தமே என்னென்னால் தமிழ்நாடு தனி தேசமாக அறிவிக்கப்படுறது தமிழ் தேசியத்துக்கான வார்த்தைக்கான அர்த்தம். ஸோ அது வந்து which is not at all possible at all. So இந்த எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு when take two thousand twenty four election பொறுத்தளவுக்கு மக்களே, இரண்டு ஆளுமைகள் நம்ம பாராட்டணும். ஆக்சுவலாக மூணு பேரை பாராட்டணும். ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு நபர் வந்து சீமான். இவ்வளவு ஸ்ட்ரகிளில் அவர் இவ்வளோ ஓட் ஷேர் வாங்கியிருக்காருன்றது தனிப்பட்ட சீமானுக்கு பாராட்டுகள் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். ரெண்டாவது அண்ணாமலை. அண்ணாமலை இருக்கிற இடம் தான் தப்பாக இருக்குது. ஆனால் அண்ணாமலை ஆஸ் அன் இண்டிவிஜுவல் அவர் கொடுக்கப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக பண்ணி ஓட் ஷேரை கொண்டு வந்திருக்காரு பிஜேபிக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்கள். மூணாவது Edappadi palanisamy அவர்கள். அவர் கட்சி உடையுது, ஆட்கள் பிரிஞ்சு போகிறாங்க, கூட இருக்கிற பாமக பிரிஞ்சு போகிறாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் அவங்க ஏன் பிரிஞ்சு போனாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் தேர்தல் தேர்தல் முக்கியமாக இந்த பொலிட்டிக்கலில் கேட்டு பார்த்து சொல்லுவாங்க, only for the money sir அப்படிம்பாங்க. ஸோ பிஜேபி கொடுக்கக்கூடிய பணத்துக்காக தான் பிரிந்து போனாங்க பாமக அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் போன முறைக்கும் இந்த முறைக்கும் அதிமுக ஒன் பர்சன்ட் ஓட் ஷேர் அதிகமாக வச்சுருந்துருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி உண்மையாக பாராட்டணும். அவங்க நாலா பக்கம் இருந்தும் வந்து குத்து தான், குத்திட்டே இருக்கிறாங்க எல்லாரும். பட் அதையும் மீறி அவர் இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று and he increased one percent vote share. அதாவது உண்மையாகவே அதிமுகவும் அதிமுக இந்த முறை வந்து லைஃப் ஆர் டெத் தான். இந்த முறை அது போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது உங்களுக்கு இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க. இந்த ஓபிஎஸ் கொஞ்சம் ஓபிஎஸ் கூட சப்போர்ட்டர் கொஞ்சம் பேரும் வந்து இருந்தாங்க கூட. அப்பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண வியூகம் கிடையாது. இப்போ தனிப்பட்ட முறையில் இபிஎஸ் தனியாக வியூகம் பண்ணுறார். வியூகம் பண்ணி இந்த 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 தேர்தலை அவர் ஃபேஸ் பண்ணியிருக்கார். ஸோ அப்போது இபிஎஸ் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் எப்படி கட்சியை கொண்டு போகிறாரு, எப்படி தேர்தலை ஃபேஸ் பண்ணுறாரு, என்ன மாதிரி வியூகத்தை வகுத்திருக்காரு, எப்படியெல்லாம் அந்த கேண்டிடேட்ஸை வந்து அவர் ட்ரெயின் பண்ணார், எப்படி சூஸ் பண்ணார், இது எல்லாமே எல்லாமே வந்து டேக்கன் இன்டு அக்கௌண்ட்டு தான். அவர் வின் பண்ணார், வின் பண்ணல, செகண்டரி பார்ட் மக்களே. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கும் இப்போதுக்கும் ஒன் பர்சன்ட் ஓட் ஷேர் ஏறி இருக்கு. சில இடங்களில் அதிமுக பின்னுக்கு தள்ளி உங்களுக்கு சில இடங்களில் நாம் தமிழர் கட்சி முன்னே வந்திருக்கிறாங்க. அதிலே அதில் சில இடங்களில் அவர் வந்து பின்தங்கிட்டார் தான். But we should give a chance அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபஸ்ட் எலெக்ஷன் இந்த மாதிரி தனியாக அதிமுகன்ற ஒரு பெரிய ஜாம்பவாங்கள் வச்சிருந்த கட்சி இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண நபர்கிட்ட வந்திருக்கு. அது எப்படி தனியாக அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்திருக்காரு, எப்படி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணிருக்காரு அப்படிங்கிறதுக்கு உண்மையாக அவருக்கும் நம்ம பாட்டு தெரிவிச்சாகணும் மக்களே. So Annamalai as an individual, E P S as an individual, Seeman as Seeman as an individual, இந்த மூணு இண்டிவிஜுவல்ஸுக்கும் நாம் மிகப்பெரிய பாட்டு தெரிவிச்சாகணும் இந்த எலெக்ஷனில். Those three people prove themselves proved. ஆனால் சில இடங்களில் சில விஷயங்கள் அண்ணாமலை இருக்கக்கூடிய இடம் சில இடம் கிடையாது, தப்பான இடம் நம்ம சொல்லலாம். சீமானுடைய சித்தாந்தங்கள் தப்புன்னு நம்ம சொல்லியாகணும். E P S he is proving again, அவ்வளோதான். இபிஎஸ் தனியாக நம்ம வீடியோ போடலாம் மக்களே. பட் அடுத்த எலெக்ஷனில் இன்னும் எப்படிலாம் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வருமே. சிட்டுன்னா டிஎன்சி எப்போதும் துணை வருமே.
டிஎன்சி சீட்ஸ், நம்பிக்கையே எங்கள் பாரம்பரியம்.
சிட்டுன்னா டிஎன்சி சட்டுன்னு பணம் வரும்.
சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஸ்ரீமதி ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பெற்று சாதனை. சக்தி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கனியாமூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி. சேர்க்கைக்கு வரவேற்கிறோம்.